காலப்புருஷ சக்கரத்தின் எட்டாம் இடம் சொல்லக்கூடியதுதான் விருச்சிக ராசி. விருச்சிகம் எடுத்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் ஆட்சி அதிபதி. கோவம் இருக்கும், வேகம் இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் அதே மாதிரி சந்திரன் நீச்சமாகறதுனால எது இல்லையோ அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவாங்க. கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு கோவத்தை உடனே வெளிப்படுத்திடுவாங்க. காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுவாங்க. எப்பவுமே வந்துட்டு ஒரு சுறுசுறுப்பாக இயங்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனன்றதே வராது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னா உங்களோட கோவம், உங்களுடைய வேகம் எல்லாமே சூப்பர். அதே சமயத்தில் அது எந்த இடத்துல எப்படி காட்டணும்னு தெரியாம குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை சந்திக்கிறதும் விருச்சிக ராசிக்காரங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
விருச்சிக ராசி எப்படி இருப்பாங்க?
காலப்புருஷ சக்கரத்தின் எட்டாம் இடம் சொல்லக்கூடியதுதான் விருச்சிக ராசி. விருச்சிகம் எடுத்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் ஆட்சி அதிபதி. ஸோ செவ்வாய் அப்படின்னாலே வந்துட்டு இங்க வந்து தேளோட சிம்பல் இருக்கும். தேள் எப்படி இருக்கும்னா விஷத்தை கக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ரொம்ப இருளான இடத்துல தான் அவங்களுடைய நிலைகள் இருக்கும். அது மாதிரி தான் வச்சுக்கோங்க. ஸோ இவங்களுடைய மனம் வந்துட்டு இனம் புரியாத ஒரு நிலைன்னுவாங்க. இவங்களை புரிஞ்சுக்கவே முடியாது, இவங்க புரியாத புதிராகவே இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போ எப்படி இருப்பாங்கன்னு இதை சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தவங்க சிரிச்சுட்டே இருக்காங்களா, திடீர்னு எப்போ கோவப்படுவாங்கன்னு தெரியாது. இவங்களுடைய ப்ளஸ் அதுதான், மைனஸ் அதுதான். ரொம்ப பல பேருக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க. உங்களை பார்த்து சந்தோஷப்படாத ஆட்களே இருக்க முடியாது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி அதிபதி. எந்த ஒரு செயல் எடுத்தாலும் ஒரு வீம்பு, ஒரு புடி சாதனை, நான் செய்கிற செயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி அவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அதை செஞ்சு முடிச்சே ஆவாங்க. கோவம் இருக்கும், வேகம் இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். பட் அதே வந்து சந்திரன் நீச்சம் அதனால எது இல்லையோ அதை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு லேப் லேப்டாப் ஆசைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. விருச்சிக ராசியில் ஒரு பையன் இருக்கான். எனக்கு ஒரு லேப்டாப் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிராண்டடில் வேணும்னு ஆசைப்பட்டு கிடச்சிச்சு. இவன் வாங்கி அதை அனுபவிச்சுட்டு இருக்கான். அதாவது வீட்டுக்கு கேட்டாங்க, வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதே சமயம் இந்த பையனோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு இதை விட எதுவும் பெஸ்ட்டாக வச்சிருந்தான், அதை நான் வாங்காம விட்டேனே. ஸோ அந்த திருப்தி அடையக்கூடிய நிலை அப்படின்றது உங்களுக்கு அவ்வளோ இயல்பாக வராது. ஸோ இருக்கிறத வச்சு அந்த திருப்தின்றது ஆனால் கிடைச்சிரும். கோ சண்டை போட்டு வீம்பு பண்ணி அடம் பண்ணி வாங்க தெரியணும் யாருன்னா விருச்சிக ராசிக்காரங்க வாங்கிடுவாங்க. ஸோ இவங்க வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுப்பாங்க. இந்த டைமுக்கு தான் சாப்பிடணும், இந்த டைம் தூங்கணும். தன்னோட உடம்பை வந்து ரொம்ப அழகாக பராமரிக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க. எப்பயுமே கட்டுடலாக இருக்கணும், அவுட் ஆஃப் லுக்கில் அழகாக இருக்கணும், போய் உடம்பு சரியில்லைன்ற அந்த பிரச்சனை வராத அளவுக்கு நம்மளை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நிறைய டய டயட்லாம் மெயின்டைன் பண்ணுவாங்கல்ல, இவங்கெல்லாம் விருச்சிக ராசியாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். கோவம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு கோவத்தை உடனே வெளிப்படுத்திடுவாங்க. அதாவது எண்ணெய் கொதிக்கிற எண்ணெயில கடுகு போட்டு படபடன்னு பொரிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி புரிஞ்சாலும் அவங்ககிட்ட உண்மையாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது தெரியாது. இயல்பாகவே வந்துட்டு ரொம்ப அழகாக எல்லாருக்கூடயும் வந்துட்டு பழகக்கூடிய நபர்கள் அவங்க தான். பட் இவங்களை எதிர்த்துக்கிட்டோம், இவங்களுக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வச்சு பதம் பார்த்துருவாங்க. ஸோ இதுதான் விருச்சிக ராசி. இவங்களுக்கு வந்து என்னன்னா, அந்த சில பேருக்கு வந்து இந்த அம்மா பையன் பொண்ணாக இருக்கட்டும், ப பையனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பாண்டிங் இருக்கும்ல.
என் மாமியார் மாதிரி என் அம்மா குடும்பப்படுத்துறான், மாமியார் கூட எனக்கு இப்படி குடும்பப்படுத்த மாட்டாங்க போல தெரியுது, இதை செய்யாத. இந்த மாதிரி நிறைய படங்கள்லாம் பார்ப்போம். ஏய் நாளைக்கு யாரடி வந்து உனக்கு உன் புருஷன் செய்வான், அதை நான் பார்த்துக்கிறேன், நீ ஏம்மா கஷ்டப்படுற, நீ உன் வேலையை பாருமா அப்படியே திட்டு பிள்ளைங்களா இருப்பாங்கல்ல. சில பேர் வந்து அம்மா அப்பா மாமியார் மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி வந்துட்டு பையனா இருக்கும் பட்சத்துல நீ உனக்கு பாட்டி இருந்திருக்கணும் அப்படிலாம், நீ அப்பதான் உன்னையும் அடங்கியிருப்பன்ற அளவுக்கு பேசுறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை வந்து கிரியேட் பண்றதுல யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. காலில் சக்கரத்தை கட்டிட்டு ஓடுவாங்க. எப்பவுமே வந்துட்டு ஒரு சுறுசுறுப்பா இயங்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த சோம்பேறித்தனன்றதே வராது. சோர்ந்து உட்கார்ந்து எப்பயாவது கிட்டத்தட்ட நான் உட்காந்து பல பல மாசம் ஆச்சுங்க, அப்படியே ஓடிட்டே இருக்கேன். எப்பயுமே இவங்களை இயல்பாகவே வந்துட்டு இவங்களை பரபரப்பாக வச்சுக்கிறது தான் இவங்களுக்கு நல்லதும் கூட. இல்லைன்னா டென்ஷன் பார்ப்பீங்க, கொஞ்சம் அந்த கோவத்தை வந்து வெளிப்படுத்துறதுன்றது ஈஸியாக வர்றதுனால நிறைய இடங்கள்ல ஒரு அவப்பேர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னா உங்களோட கோவம், உங்களுடைய வேகம் எல்லாமே சூப்பர். அதே சமயத்தில் அது எந்த இடத்துல எப்படி காட்டணும்னு தெரியாமல் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை சந்திக்கிறதும் விருச்சிக ராசிக்காரங்களா இருக்காங்க. ஸோ அதை மட்டும் அவங்க பார்த்துட்டா வார்த்தைகள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு வேணா விருச்சிக ராசிக்கு சொல்லலாம்.